வணக்கம், அனைவரும் நலமா? உங்கள் அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்ற புத்தாண்டு பரிசாக உங்களுக்கு ஒரு வீடியோவுடன் துவக்குகிறேன். இந்த புத்தாண்டு அன்று உங்கள் நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு, மளிகை பில்லை பாதியாக குறைப்பது எப்படி. மளிகை பில் என சொன்னாலும் அதில் அனைத்து விதமான ஷாப்பிங்கும், உதாரணமாக துணி, எலக்ட்ரானிக்ஸ், நீங்கள் என்னென்னலாம் ஷாப்பிங் பண்ணுறீங்களோ அது எல்லாமே வந்து அதில் வந்து அடங்கும். மற்றபடி நீங்கள் மளிகை என்பது வெறும் காய்கறி, இறைச்சி அந்த மாதிரி சத்தான உணவுப் பொருளாக இருந்தால் அதை வந்து குறைப்பதில் வந்து எந்த விதமான பலனும் வந்து கிடையாது. என்ன காரணம்னா, நம்ம அதிகமாக சாப்பிட போகிறதில்ல, அதிகமாக வாங்கலாம், ஆனால் வாங்கி ஸ்டாக்கில் தான் வச்சுருக்க போகிறோம். ஸோ இந்த ஷாப்பிங் ட்ரிப்பில் நீங்கள் அதிகமாக வாங்கினீங்கன்னா அடுத்த ஷாப்பிங் ட்ரிப்பில் வந்து குறையும். ஸோ அது வந்து நான் பெரிய ஒரு விஷயமா வந்து பார்க்கல. ஆனால் கடைக்கு வந்து என்ன ஆகுன்னா, நீங்கள் கடைக்கு வந்து ஒரு நோக்கத்தோடு போயிட்டு திரும்பி வர்றப்போ வேறு பொருட்களோடு வருவீங்க. காற்று வாங்க போனேன்னு ஒரு கவிதையை வாங்கி வந்து என்னென்னா எம்ஜிஆர் பாட்டு வர்ற மாதிரி, ரொட்டி வாங்க போனேன் ஐஃபோன் வாங்கி வந்தேன். ஏன்னா ஒரே கடையில் எல்லா பொருட்களுமே கிடைக்கிறதால ஒரு பொருளை வாங்க போயிட்டு வேறு என்னென்னவோ பொருளோட வர்றது தான் வந்து ஷாப்பிங்கில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ நீங்கள் வந்து செய்ய வேண்டியது வந்து நம்பர் ஆஃப் ஷாப்பிங் ட்ரிப்ஸை வந்து குறைக்கணும். ஒரு மளிகை கடைக்கு ஒரு மாதத்திற்கு எத்தனை முறை போகிறீர்கள் என்பதற்கான அந்த எண்ணிக்கை, அந்த நம்பர் அது வந்து குறையணும். அது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, டெய்லி மளிகை கடைக்கு போய் அன்னன்னைக்கு வேண்டிய பொருட்களை அன்னன்னைக்கு வந்து வாங்கிட்டு வந்துட்டுருப்போம். சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, பல்காக வாங்கி வச்சுக்குவாங்க. நீங்கள் பல்காக வாங்கி வைக்கிற பொருட்களை வந்து சிலது இருக்குது, அன்னன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள், உதாரணமாக வந்து காய்கறி, பால், இதெல்லாம் வந்து சில ஊர்களில் வந்து அன்னைக்கு தான் வந்து வாங்கணும். வீட்டில் ஸ்டாக்கேஜ் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு வந்து இடம் இருக்காது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி பொருட்களையும் கூட நீங்கள் பல்காக உதாரணமாக சில உருளைக்கிழங்கு மாதிரி காய்கறிலாம் வாங்கி பல நாட்கள் வந்து வச்சுக்கலாம். சிலதெல்லாம் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து கடைக்கு எத்தனை முறை போகிறீர்களோ அந்த ஷாப்பிங் ட்ரிப்பை அந்த எண்ணிக்கையை வந்து நீங்கள் குறைக்கணும். ஏன்னா கடைக்கு ஒரு பொருளை வாங்க போயிட்டு நம்ம வேறு பல பொருட்களோடு நாம் வந்து வருவோம். திட்டமிட்ட பொருளை வந்து வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. திட்டமிடாத பொருட்கள் குறிப்பாக வந்து நீங்களே வந்து செல்ஃப் ஷாப்பிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுகளில் நீங்கள் உள்ளே போனீர்கள் என்றால் நீங்கள் கொண்டு போகும் லிஸ்ட்டுக்கும் வெளியே வரும்போது உங்கள் ஷாப்பிங் கார்ட்டில் இருக்கும் பொருட்களுக்கும் எந்த சம்மந்தமும் வந்து கிடையாது. So reduce the number of shopping trips, அது வந்து ஒரு முக்கியமான டிப்பு. அப்புறம் ரெண்டாவது வந்து பொருட்களை வாங்குறதுன்னா நீங்கள் முழுக்க முழுக்க இந்த காய்கறி, இறைச்சி அந்த மாதிரி உணவுப் பொருட்கள் மட்டுமே இருக்கும்.
சூப்பர் மார்க்கெட்டுகளுக்கு நீங்கள் போனீர்கள் என்றால் பெரும்பாலும் ஷாப்பிங்கில் எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. நீங்கள் என்ன தான் எக்ஸ்ட்ரா ஷாப்பிங் பண்ணாலும் உணவுப் பொருள் தான் வாங்குவீங்க. ஸோ அது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக வாங்கினாலும் கூட அது அடுத்தடுத்த ஷாப்பிங் ட்ரிப்புகளை வந்து உங்களுக்கு குறைக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கிட்டோங்கிறனால அதிகமாக சாப்பிட போகிறதில்ல. குறிப்பாக ஜங்க்குக்கு ஃபுட்டு வாங்கினீங்கன்னா அந்த பிரச்சனை இருக்குது. ஜங்க் இல்லாத பழங்கள், காய்கறிகள் அதெல்லாம் வந்து நீங்கள் கேரட் எக்ஸ்ட்ராவாக ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாலும் அதை யாரும் உட்காந்து சாப்பிட போகிறதில்ல. ஸோ அந்த மாதிரி இயற்கையான ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை நீங்கள் எவ்வளோ ஷாப்பிங் பண்ணுறீங்கிறது முக்கியம் இல்லை. மற்றபடி ஜங்க் ஃபுட்டெல்லாம் வந்து நீங்கள் வாங்க வேண்டாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஷாப்பிங்க்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று வந்து எல்லா பொருட்களும் கிடைக்கும் கடை, இன்னொன்று வந்து காய்கறி, இறைச்சி இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் மட்டுமே இருக்கும் கடை. இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த காய்கறி, உணவுப் பொருள் இது இருக்கும் கடையில் மட்டுமே தேர்வு செய்யுங்கள். அப்படி செய்வது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடிய ஷாப்பிங். உதாரணமாக எங்கள் ஊரில் நிறைய கடைகளில் காஸ்ட்கோ மாதிரி கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறியும் கிடைக்கும், துணியும் கிடைக்கும், எலக்ட்ரானிக்ஸும் கிடைக்கும். ஸோ நம்ம காய்கறி வாங்க போனோன்னு போயிட்டு துணி வாங்கிட்டு வருவோம், ஸோ ஷூ வாங்கிட்டு வருவோம். ஸோ அதெல்லாமே வந்து இதில் வந்து தவிர்க்கப்படும். மூணாவது டிப் வந்து stick to your shopping list. ஒரு பட்டியல் போட்டுக்கோங்க. சரி, இன்றைக்கி இந்த பட்டியல் இருக்கிற தவிர நான் எதையுமே வாங்க மாட்டேன்னு நீங்கள் ஒவ்வொரு தரம் அது பட்டியலை if you can stick to your list, நீங்கள் புதுசாக எதையும் பார்த்தாலும் டெம்ட் ஆகி வாங்க வேண்டாம். உங்கள் லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அதை மட்டுமே வாங்குவது என உறுதியுடன் இருங்கள். அதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்க கடைப்பிடிக்க உங்கள் மளிகை பில் வந்து குறையும் வேகம் உங்களுக்கே நம்ப முடியாததாக இருக்கும். So stick to your shopping list. அப்புறம் பசியோடு ஷாப்பிங் பண்ணாதீங்க. பசியோடு ஷாப்பிங் பண்ணுறதுனால ஓவர் ஷாப்பிங் வந்து பண்ணுவோம், வேண்டாத பொருட்களை ஷாப்பிங் பண்ணுவோம், பார்க்குற ஜங்க் ஃபுட்டெல்லாம் வந்து வாங்குவோம், நிறைய கிரேவிங்ஸ் வந்து வரும், எரிச்சல் வந்து வரும். ஸோ பசியோடு ஷாப் பண்ண வேண்டாம், நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஷாப்பிங்க்கு வந்து போங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மால்களில் வந்து ஷாப்பிங் பண்ண வேண்டாம். ஏன்னா மால்ஸ் எல்லாம் சிலர் பொழுதுபோக்கிறதுக்காகவே மால்ஸுக்கு போகிறது வந்து உண்டு. ஸோ மால்ஸுக்கு போயிட்டு நம்ம ஏதோ ஒரு பர்பஸுக்கு பொழுதுபோகலான்னு போயிருப்போம். அப்புறம் போய் ஒரு சினிமா பார்ப்போம், அப்புறம் வந்து ஒரு சாப்பிடுவோம், அப்புறம் தேவையில்லாத ஏதோ ஷர்ட்டு பேண்ட்டு ஷூன்னு ஏதோ படும். ஸோ கடைசியாக வெளியில் வர்றப்போ நம்ம கிரெடிட் கார்டு அப்படியே தேஞ்சு போயிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாமல் இந்த மால்ஸ்க்கு நீங்கள் அந்த சும்மா விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது, பொழுதுபோக்குக்கு ஷாப்பிங் போகிறது, இதெல்லாம் வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. அப்புறம் இந்த ஆன்லைன் ஷாப்பிங் தான் இப்போ வந்து அதிகமாக ஆகிட்டே வருது. ஸோ ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஒரு நல்லது என்னென்னா, பலருக்கு வந்து பிளான் பண்ணதை பர்ச்சேஸ் பண்ணதுக்கு தான் ஆன்லைன் ஷாப்பிங் யூஸ் ஆகுது. கடைகளில் மாதிரி எங்கே போய் எங்கள் கண்ணில் தென்படுறதெல்லாம் வாங்குறது வந்து இதில் குறைவு. ஆனால் இப்போ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய ஆன்லைனில் விளம்பரம் பண்ணுறது, இமெயில் அனுப்புறது, நீங்கள் ஒரு பொருளை வாங்குறப்போ இன்னொரு பொருளுக்கான விளம்பரம் காட்டுறது, இப்படியெல்லாம் பண்ணி இதுலேயும் வந்து இந்த இம்பல்ஸ் ஷாப்பிங் அது வந்து கூடிருச்சு. ஸோ அதை வந்து நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். நிறைய பேருக்கு ஒரு பொருள் ஆன்லைனில் கிடைக்குதுன்னா அது விலை குறைவு என்ற ஒரு பிரமை வந்து இருக்குது. ஆனால் நான் பார்த்த வரைக்குமே அமேசான்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடைகளில் கிடைக்கிறத விட அதிகமான விலையில் தான் ஒரு பொருள் வந்து கிடைக்குது. சில பொருட்கள் தான் மலிவாக வந்து இருக்குது அமேசானில். ஸோ உங்கள் அனுபவம் எப்படின்னு தெரியல. அதனால் நீங்கள் அமேசானில் வாங்குறது ஆன்லைனில் வாங்குறதுனாலேயே அது வந்து சீப் அப்படின்னு சொல்லி என்ன வந்து இருக்குன்னு தான் அது வந்து தவறு. கம்பேர் பண்ணி ஒப்பிட்டு வாங்கவும். இப்போ வாட்ஸ்அப்பில் நல்ல வணிகங்கள் நல்லா நடந்துட்டு வருது. நிறையா வாட்ஸ்அப்லேயே நிறைய குழுக்கள், இந்த ஷாப்பிங் பேஸ்டு குழுக்கள், புடவை விற்கிறவங்க, அப்புறம் நான் வேறு என்னென்னமோ கைவினைப் பொருட்கள், இப்படி பல குழுக்கள் வந்து இருக்குது. அது நான் சில குழுக்கள் வந்து ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்குது. நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவையில்லாமல் இந்த மாதிரி நிறைய 10-20 குழுமங்கள் நீங்கள் வாங்கவே வாங்காத பொருட்கள், உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத குழுக்கள் எல்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களை சேர்த்தி விடலாம். ஸோ நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு அந்த மாதிரி குழுக்கள் இருந்துகிட்டே இருந்து ப்ரௌஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஷாப்பிங் அங்கேயும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ தேவையில்லாத அந்த மாதிரி குழுக்களை வந்து சேர வேண்டாம். வாட்ஸ்அப்பில் அந்த பர்ச்சேசஸ் குழுமம் குரூப்ஸு அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து சேர வேண்டாம். அப்புறம் கடைசியாக வந்து இந்த ஸ்டேபிள்ஸு, அதாவது முட்டை, பால், ரொட்டி, இந்த மாதிரி உணவு பொருட்கள் அடிக்கடி தீரக்கூடியவை. இவையெல்லாம் நீங்கள் என்ன பண்ண, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதெல்லாம் வாங்குறதுக்குன்னு பெரிய கடைகளுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா பால் வாங்குறதுக்குன்னு மட்டுமே ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா பாலோட வேறு எதையும் சேர்த்து வாங்கிட்டு வருவோம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கிற பெட்ரோல் ஸ்டேஷனில் மளிகை கடை இருக்கும். ஸோ அங்கே போய் பால் இதெல்லாம் தீர்ந்துச்சுன்னா நான் முக்கால்வாசி என்ன பண்ணுவேன்னா பல்காக வாங்கிட்டு வந்துடுவேன். பாலெல்லாம் ஒரு 3-4 கேன் வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். அதே ஒரு வாரம் 2 வாரத்துக்கு வந்து வரும். முட்டை அந்த மாதிரி தான் 60 முட்டைன்னு பல்காக வாங்கிட்டு வந்து வச்சுருவேன். நடுவில் தீந்துச்சுன்னா பெரிய கடைக்கு போகிறத விட பக்கத்தில் இருக்கிற இந்த சின்ன கேஸ் ஸ்டேஷனுக்கு போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வேறு ஷாப்பிங் பண்ணுறது, பால் வாங்க போயிட்டு வேறு ஏதோ பொருளை வாங்குறது, இது எல்லாமே வந்து தவிர்க்கப்படும். ஸோ இவை வந்து எனக்கு பலனளித்த டிப்ஸு. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பலனளித்தது என்பதை உங்கள் பின்னூட்டத்தில் எழுதுங்கள். மற்றபடி அனைவருக்கும் இனி மீண்டும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து 2021ஆம் ஆண்டு பல மினிமலிசம் டிப்களுடன் இந்த சேனலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.